நடிகர் பிரசாந்திற்கு சிவாஜி கொடுத்த அந்த 3 அட்வைஸ். 90s kids favourite நடிகர் பிரசாந்த் 1990ஆம் ஆண்டு வைகாசி பொறந்தாச்சி படத்தில் அறிமுகமானார். இப்படத்திற்கு சிறந்த அறிமுக விருதும் வாங்கினார். பின்னர் அடுத்த ஆண்டே மலையாள திரையுலகில் அறிமுகமானார். சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளியான அந்தகன் படம் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து இவர் வருடம் 4-5 படங்களில் நடிக்கப் போவதாக கூறியுள்ளார். இதற்கிடையே பிரசாந்த் திரைத்துறைக்கு அறிமுகமான புதிதில் அவருடைய அப்பா தியாகராஜரிடம் சிவாஜி பிரசாந்தை சந்திக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். தியாகராஜன் பிரசாந்தை அழைத்து சென்றிருக்கிறார். அப்போது சிவாஜி பிரசாந்திற்கு 3 அட்வைஸ் கொடுத்திருக்கிறார். அதாவது காலையில 6 மணிக்கு ஷூட்டிங்னா 5:30 மணிக்கெல்லாம் நீ அங்க போயிடணும். டைரக்டர் என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும், மறுபேச்சு பேசக்கூடாது. மூன்றாவது முக்கியமானது, ஹீரோயின்ஸ் கூட எந்த சவகாசமும் வச்சுக்க கூடாது என்று கூறிவிட்டு, இவைதான் மிகவும் முக்கியமானவை, இதை நான் என் மகனுக்கு கூட சொன்னதில்லை, ஆனால் உனக்கு நான் சொல்கிறேன், ஏன்னா நீ பெரிய ஆளா நிச்சயம் வருவ என்று பிரசாந்திடம் கூறியிருக்கிறாராம்.